தமிழ் சினிமாவில் விமன் சென்ட்ரிக் ஃபில்மாக நடித்து அதில் சக்ஸஸும் கொடுத்துட்டு இருக்கவங்க லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் காதல் இந்த மாதிரியான படங்கள்ல நடித்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடியது பெண்களை மையப்படுத்தி வரக்கூடிய படங்களில் தான் நடிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க கூட ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் நயன்தாரா அவங்களுக்கு thank பண்ணியிருப்பாங்க. உங்களை மாதிரி தான் நாங்களும் இப்போ விமன் சென்ட்ரிக் ஃபில்மாக நாங்கள் சூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட நயன்தாரா அவர்கள் கஜினி படத்தில் நடிக்கும்போது ஒரு சீனில் வில்லன் எல்லாருமே இவங்களை துரத்திட்டு வர மாதிரியான ஒரு சீன் அமைஞ்சிருக்கும். அதில் ரொம்பவே கிளாமரான ஒரு ட்ரெஸ்ல இருந்திருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரும்படியா டைரக்டர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் சொல்ல, அந்த சுச்சுவேஷனில் அவங்க கிட்ட வேற எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லாத காரணத்தினால வேற வழி இல்லாமல் ஏஆர் முருகதாஸ் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அசிஸ்டன்ட் மூலமா ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த டைம்ல கேரவன் வசதி எதுவுமே இல்லாத காரணத்தினால வேற வழி இல்லாம நயன்தாரா அவர்கள் வந்த காரோட மறைவுலயே அந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ்ல இந்த மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டர் அந்தணன் அவர்கள் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு.